Thangaraju, chairman, ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ். என்னுடன் ஆ, திரு சந்தானம், சேர்மன், ரெப்கோ பேங்க் மற்றும் திரு இனாசி, டைரக்டர், ரெப்கோ பேங்க் மற்றும் ஜெனரல் மேனேஜர், ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் முரளிதரன் ஆகியோர் உள்ளனர். ரெப்கோ வங்கியின் துணை நிறுவனமான ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் இரண்டாயிரமாவது ஆண்டிலே ஆரம்பிக்கப்பட்டு இன்று இருபத்தி ஐந்தாவது சில்வர் ஜூப்ளி ஆண்டு விழாவை கொண்டாட உள்ளது. இந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் பதிமூன்று மாநிலங்களில் நூற்று தொண்ணூறு கிளைகள் மற்றும் நாற்பத்தி எட்டு சாட் சென்டர், மொத்தம் இருநூற்று முப்பத்தெட்டு இடங்களில் வாடிக்கையாளர்களுக்கு வீடு கடன் தேவைப்படுவோருக்கு வீட்டுக் கடன் வழங்கி வருகிறது. இதுவரை சுமார் ஐந்து லட்சம் குடும்பங்களுக்கு வீட்டுக் கடன் வழங்கியுள்ளது. அதிலே தற்பொழுது நிலுவையில் இருப்பது மட்டும் சுமார் ஒன்றரை லட்சம் வாடிக்கையாளர்கள். மொத்தம் தற்பொழுது பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி வர்த்தகத்தில் உள்ளது. கோவை மண்டலத்தை பொறுத்தவரை இருபத்தி இரண்டு கிளைகளும் இரண்டு சேட் சென்டர் ஆக மொத்தம் இருபத்தி நான்கு இடங்களில் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இதுவரை சுமார் பதினைந்தாயிரத்தி முந்நூறு வாடிக்கையாளர்களுக்கு கோவை மண்டலத்திலே மட்டும் கடன் வீட்டுக் கடன் வழங்கியுள்ளது. தற்பொழுது சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் கோவை மண்டலத்திலே வீட்டுக் கடன் நிலுவையில் உள்ளது. வாடிக்கையாளர் அனைவரும் மிகவும் சரியாக கடனை செலுத்தி வருகிறார்கள். அந்த வகையிலே கோவை மண்டல மக்களுக்கு எங்களது பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். கோவை மண்டலத்திலே சுமார் இருநூறு பணியாளர்கள் இந்த இருபத்தி நான்கு கிளைகளிலே பணியாற்றி வருகிறார்கள் வருகிறார்கள். மொத்தமாக எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி நானூறு பணியாளர்கள் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனத்திலே பணியாற்றி வருகிறார்கள். அனைவருக்கும் வீடு என்பதே இலக்கு. அந்த இலக்கை நோக்கி மக்கள் சேவையில் குறைந்த வட்டியில் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனம் சாதாரண எளிய குடும்பத்தை சேர்ந்த வாடிக்கையாளர்களுக்கும் கடன் வழங்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று சாய்பாபா காலனி கிளை வேறு இடத்திலிருந்து மாற்றப்பட்டு முழுவதும் குளிரூட்டப்பட்ட கிளையாக இங்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சாய்பாபா காலனி இந்த கிளையில் மட்டும் நூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் வர்த்தகம் செய்யப்பட்டுள்ளது. நூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளது. இந்த பகுதி மக்கள் இந்த கடனை பெற்று தாங்கள் சொந்த வீடு கட்டி சிறப்பாக வாழ்கிறார்கள். வாழ வேண்டும் என வாழ்த்துகிறேன்.